பட்டப்பகலில் நடு ரோட்டில் இளம்பெண்ணுக்கு பாலியல் தொல்லை, போதையில் ஐந்து பேர் செய்த வெறிச்செயல், வைரலாகும் அதிர்ச்சி வீடியோ. பெங்களூருவில் மளிகை பொருட்களை வாங்கிக் கொண்டிருந்த இளம்பெண் ஒருவர் குடிபோதையில் இருந்த கும்பலால் தாக்கப்பட்டு பாலியல் தொல்லை கொடுத்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அனேகல் தாலுகாவின் நீலசத்திரா அருகே உள்ள ரேணுகா எல்லம்மா லேஅவுட் பகுதியில் நேற்று மாலை நான்கு மணி அளவில் நடந்திருக்கு. பெண் வெளியே சென்று மளிகை பொருட்களை வாங்கிக் கொண்டிருந்த போது சாலையில் சண்டையிட்டுக் கொண்டிருந்த நான்கு ஐந்து பேர் கொண்ட குழுவினர் அவரை நெருங்கி ஆபாசமாக பேசி கடத்தி செல்லவும் முயன்றிருக்காங்க. இந்த திடீர் தாக்குதலில் தன்னை பாதுகாத்துக் கொள்ள அந்த இளம்பெண் பார்த்தீங்கன்னா போராடியதுடன் உள்ளூர் குடியிருப்பாளர்கள் அவர்களுக்கு உதவும் முன் வந்திருக்காங்க. ஆனால் அந்த குழுவினர் பார்த்தீங்கன்னா அவர்களையும் தாக்கியதாக புகார்ல தெரிவிச்சிருக்காங்க. அவர்கள் கஞ்சா புகைத்தபடி என்னை கும்பலாக சேர்த்து தாக்கினாங்க. தற்காப்புக்காக நான் பாத்தீங்கன்னா ஒருவரை கல்லால் அடித்தேன் என்றும் அந்த பெண் தெரிவிச்சிருக்காங்க. இந்த சம்பவம் முழுவதுமே பாத்தீங்கன்னா சிசிடிவி கேமராக்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. சம்பவம் நடந்த உடனே அந்த பெண் தாக்கியவர் ஒருவருக்கு காயம் ஏற்பட்டதால் அவர் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு. பாதிக்கப்பட்ட பெண்ணிடமிருந்து எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா அந்த பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.